பைய அப்படி பைய பையன்னா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா. மதுரையில வந்து பைய அப்படின்னா மெதுவான அர்த்தங்க. நம்ம பாத தாமரைகள் நொந்தன பைய பைய அப்படிம்பார். அப்படி அந்த தாமரை நோகுதுன்னு சொல்லி வெய்ய கதிரவன் சென்று வீழ்ந்தனன் வீழ்கடல் அப்படின்னார். கதிரவன் பார்த்தானா, ஐயோ ஞானசம்பந்த பெருமானுடைய குழந்தையினுடைய திருவடி நோகும், அதனால சீக்கிரமா போய் மலையில தாழ்ந்தரலான்னு சா சூரியன் போய் வேகமா மலையில விழுந்துட்டானா. பார்த்தாரா சாமி பார்த்தாரு. என்ன செஞ்சாருன்னா, திருநெல்வாயில் அறத்துறை சிவாச்சாரியார்கள் கனவுல போய் ஞானசம்பந்த பெருமானுக்கு முத்துப்பல்லக்கு நீங்க கொடுக்கணும் என்று சொல்லி சாமி வந்து சொல்ல, அந்த சிவாச்சாரியர் பெருமக்கள் எல்லாரும் அங்கிருந்து மாறன்பாடியிலிருந்து முத்துப்பல்லக்கை கொண்டு போய் நெல்வாயில் அறத்த மாறன்பாடியெல்லாம் அங்கே இருக்கு. அந்த ஒரு யாத்திரை போனால் அந்த நிவாநதி கரைன்னு பேர் இருக்கு. அதாவது திரு விருதாச்சலத்திலிருந்து ஜெயங்கொண்டம், எருக்கத்தம்புலியூர் இப்படி போனால் மாறன்பாடியெல்லாம் இருக்கு. மாறன்பாடி, அப்புறம் தூங்கானை மாடம், இதெல்லாம் ஒரு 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 இதில் வரும். அப்படி நெல்வாயில் அறத்துறையில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. அப்படி வச்சு ஞானசம்பந்த பெருமான் அதில் போய் ஏற போறார். அப்படி ஏற போகின்ற பொழுது அந்த முத்துப்பல்லக்கு அப்படி எப்படி இருக்குது அப்படின்னா, வெண்முத்துக்களால் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. அது ஞானசம்பந்த பெருமானுடைய கண்ணுக்கு எப்படி தெரிஞ்சதுன்னா திருநீற்று ஒளி போல தெரிஞ்சுதான். முத்து எப்படி தெரிஞ்சது? திருநீற்று ஒளி போல. அதான் தூ சோதி முத்தின் சிவிகை சூழ்ந்து வந்து பார் மீது தாழ்ந்து வெண்ணீற்றொளி போற்றி நின்று ஆதியார் அருள் ஆதலின் அஞ்செழுத்து ஓதி ஏறினார் உய்ய உலகலாம் அப்படிம்பாருங்க. அப்படின்னா அந்த முத்துப்பல்லகை பார்த்த உடனே ஞானசம்பந்த பெருமான் என்ன நினைச்சாருன்னா, பெருமானுடைய திருவருள் அப்படின்னு நினைச்சாராம். பெருமானுடைய திருவருள் நம்ம எப்படி ஏற முடியுமா? அப்படி வளமா வந்தாராம். அஞ்செழுத்த சொன்னாராம். அஞ்செழுத்த சொல்லி அந்த முத்துப்பல்லக்கு மேல போய் அப்படி ஏறி அமர்ந்தாராம். அப்படி ஞானசம்பந்த பெருமான் அன்று முதலாக அவர் முத்துப்பல்லக்கிலேயே தான் போனார். கீழே இறங்கவே இல்லை. கீழே இறங்கக்கூடாது, ஏன்னா சாமியினுடைய ஆணை. ஒரே ஒரு இடத்துல அவர் இறங்கி நடந்து வரேன்னு சொல்றாரு. யாரு? நம்முடைய திருப்புகலூர்ல இருந்து கூட அப்பர் சாமிகள் வர்றார். அப்பர் சாமிகள் வர்றதுனால அவர் என்ன சொல்றாருன்னா, நானும் உங்களோட நடந்து வரேன் அப்படின்னார். அதுக்கு அப்பர் சாமி சொன்னாரு, நீங்க பல்லக்கில் வரணுங்கிறது பெருமானுடைய விருப்பம், நீங்க நடந்து வரக்கூடாது, நீங்க பல்லக்கில் தான் வரணும், நான் நடந்து தான் வரணும், அதனால நீங்க பல்லக்கில் வாங்க, நான் நடந்து வரேன்னு சொல்லி அவர் ஒரு பல்லக்கில் வரார். ஞானசம்பந்த பெருமான் அவரை அதிக அடிகள் அடிகள் அடியார்கள் எல்லாம் அப்படி தூக்கி கொண்டு வராங்க. இவர் நடந்து வரார். ஆனால் ஒரு ஒப்பந்தம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, எந்த ஊருக்கு போனாலும் ஞானசம்பந்தர் வர வரைக்கும் பல்லக்கு அப்படியே நிற்கும். இந்த நாவுக்கரசு பெருமான் வர வரைக்கும் பல்லக்கு நிற்கும். நாவுக்கரசு பெருமான் வந்த பின்னாடி தான் பல்லக்கு போகும். பவானி வராங்கன்னு வச்சுங்களேன், நனாவுக்கு நனாவுனுடைய எல்லையில நின்னுக்குவார் ஞானசம்பந்த பெருமான். ஞா நனாவுனுடைய எல்லையில நின்றுட்டாருன்னா அடுத்த நாவுக்கு.